வணக்கம் மக்களே! mrkidon சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் ஹரிஹரன். இப்போ இந்த ஆன்டி இமிகிரேஷன், அதாவது குடியிருப்பு, புது நாட்ல போய் வந்து ஒருத்தர் குடிபெயரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இப்போ எதிரா நெறைய இடத்துல நடக்குது. குறிப்பா பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல வந்து இது இருக்கு. ஐரோப்பில பெரிய நாடான யுகே, யுனைட்டட் கிங்டம்ல பார்த்தீங்கன்னா வந்து கடந்த வாரம் தான் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம், 1 லட்சத்துலேருந்து 1.5 லட்சம் நபர்கள் வந்து லண்டன், அதோட கேபிட்டல் சிட்டியான லண்டன்ல வந்து போராட்டம் பண்ணாங்க. இமிகிரேஷனுக்கு எதிர்த்து, அவங்களோட இமிகிரேஷன எதிர்த்து. ஏன்னா, அவங்களோட அந்த வேலைவாய்ப்பு போகுது, அவங்களுக்கான ஒரு இடம் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாரி பல்வேறு விஷயங்கள வந்து வச்சு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மத ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா, அவங்க வெளியில இமிகிரேஷன் சொன்னாலும் உள்ளுக்குள்ள வந்து அவங்க டார்கெட் பண்ணது வந்து அங்க உள்ள முஸ்லீம் பாப்புலேஷன் தான். ஒரு காலத்துல 1% 2% இருந்தது. இப்போ 6% மாறுச்சுங்கிறத வந்து சொல்லியிருந்தாங்க. இப்ப அதே மாதிரி பார்த்தோன்னா, இன்னொரு ஐரோப்பிய யூனியன் நாடான நெதர்லாண்ட்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து வெடிச்சிருது கடந்த சனிக்கிழமை. இது எங்க நடக்குதுன்னா, த ஹேக்குங்கிற ஒரு நகரம்ல. இது வந்து ஆம்ஸ்டர்டாம், ரோட்டர்டாம்க்கு அடுத்தபடியா வந்து ஒரு பெரிய நகரம். இந்த நகரத்துல வந்து கிட்டத்தட்ட போராட்டக்காரர்கள் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அங்க உள்ள இமிகிரேஷன், ஆன்டி இமிகிரேஷன், அங்கேயும் வந்து இந்த முஸ்லிம்ஸ் பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்க குறிப்பா மெயினா சொன்னது பார்த்தீங்கன்னா, அந்த ஆன்டி இமிகிரேஷன் அவங்க பாலிசிஸும் மாத்தணும். அவங்களால நிறைய பிரச்சனைகள் இங்க இருக்குங்கிறத அந்த கோரிக்கையை முன் வச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. இது வந்து கலவரமா மாறிச்சு. கிட்டத்தட்ட 30 பேர் இதுல வந்து இன்ஜுரி ஆனாங்க. அதே மாதிரி ஒரு காவல் வாகனம் வந்து தீக்கு இரையாச்சு. அது போக டிக் ஷூஃப், அதாவது அந்த நெதர்லாண்டோட பிரதமர் வந்து இத கண்டிச்சு அவர் வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. இத வந்து ரொம்ப ஏத்துக்கவே முடியாத ஒரு செயல். இத நிச்சயமா வந்து இரும்பு கரம் கொண்டு நாங்க அடக்குவோங்கிறத வந்து சொல்லி ட்வீட் போட்டிருந்தாரு. இது வந்து இப்போ வந்து நீங்க நல்லா உத்து பார்த்தீங்கன்னா, பல ஐரோப்பிய நாடுகள் வந்து அவங்களோட ஸ்திரத்தன்மையை இழந்துகிட்டு இருக்காங்கங்கிறத நம்ம நல்லா தெளிவா பார்க்கலாம். உதாரணத்துக்கு வந்து யூகே இருக்கு, பிரான்ஸு, அப்புறம் இத்தாலியிலயும் வந்து அந்த இது என்னதான் இத்தாலியில நடக்கிறத வந்து பாலஸ்தீனுக்கு எதிரான போராட்டமா இருந்தாலும், அங்கேயும் சில ஸ்திரத்தன்மை, அங்கேயும் உள்ள உள்நாட்டு பிரச்சனைகள்லாம் இருக்கு. முக்கியமா பிரான்ஸு. அதுல ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நாடா இருந்த ஒரு காலத்துல பிரான்ஸ் இப்போ வந்து பல பிரச்சனைகள்ல இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்சிஸ் ஷிஃப்ட் ஆகிறத நம்ம நல்லாவே கவனிக்கலாம். நீங்க ஜியோ பாலிடிக்ஸை வந்து ரொம்ப உத்து பார்க்கக்கூடிய ஒரு நபரா இருந்தா, ஒரு காலத்துல வெஸ்ட்டு இல்லைன்னா அந்த ஒட்டுமொத்த அந்த மேற்கத்திய நாடுகள் சொல்றது தான் சட்டங்கிறது இருந்து, இப்போ அதை வந்து மாறுறதோ நம்ம கண்கூடா பார்க்குறோம். ஆர்ஐசி அதை நோக்கி தான் வருது. ஆர்ஐசின்னா அதாவது ரஷ்யா, இந்தியா, சைனா, அதை சார்ந்து இருக்கிற நாடுகள். உதாரணத்துக்கு பிரேசில் சொல்லலாம், இல்லைன்னா வந்து மற்ற நாடுகள். அப்படிதான் வந்து நம்ம இப்போ போலார் வந்து மாறிக்கிட்டு இருக்கு உலக அரசியல்.
இதுக்கு உதாரணம் தான் இப்போ வந்து நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். விலைவாசி ஏற்றம், அதே மாதிரி காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து மத்த நாடுகள்ல பயங்கரமா ஏறிட்டு வருது. அதுவும் இல்லாம இந்த ஃபெடரல் இந்த மாதிரி பல பல சாத்தியக்கூறுகள், பல விஷயங்கள் இருக்கு. இத பத்தி டீட்டெயிலாவே ஒரு வீடியோ போடணும். இப்போ நான் சொல்ல வந்தது கேட்டேன்னா, அந்த நெதர்லாண்டோட அந்த புரொட்டஸ்ட் தான். எல்லா இடத்துலயும் இப்போ ஆன்டி இமிகிரேஷன் எதிர்த்து வராங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்மளோட தாய்நாட்டுல தான் இருக்கணும். ஸோ நம்ம நம்ம நாட்டுல இல்லன்னா அதுல மதிப்புங்கிறத நம்ம இப்படி தான் பார்த்துக்கணும். ஸோ ஸ்ரீதர் வேம்பு நம்ம ஜோஹோ ஃபவுண்டர் சொன்ன மாதிரி எல்லாரும் வந்து தாய்நாட்டுக்கு திரும்பணும். நிச்சயமா அவங்களுக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள நோக்கி வச்சு தான் நீங்க போயிருப்பீங்க. இருந்தாலும் நம்மளோட தாய்நாட்டுக்கு வரணும். முதல்ல 5 வருஷம் கடினமா இருக்கும். இது அவரு சொன்ன வார்த்தை. முதல்ல 5 வருஷம் கடினமா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய வளர்ச்சி பெறுவோங்கிறது. 2047 விக்ஷித் பாரத்தை நோக்கி போவோம். பபாய்.